ஏ நிப்பாட்டு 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 நிப்பாட்டு.
நிப்பாட்டு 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 நிப்பாட்டு. ஏத்து ஏத்து, பதினாறு ஏத்து, பதினாறு ஏத்து.
வண்டியில ஏத்து, வண்டியில ஏத்து, வா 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 வா. அட பாவி, கீழே விழுந்துட்டியா?
ஏத்து.
அம்மா ஒடிச்சான இடுப்ப.
மேல கொஞ்சம் ஏத்துற பாரு.
ஏய் வண்டிய மேல ஏத்துறீங்க, வண்டியோட கொளுத்தி விடுவேன்.
அட பொறம்போக்கு.
ஏய் நாத்த முடிச்சோம்ல.
What nonsense is this?
டேய் உனக்கு இங்கிலீஷ் தான்டா தெரியும், எங்க ரெண்டு பேருக்கு ஹிந்தியா தெரியும்.
ஆஹா, என்னடா?
ஹிந்தி பேசுற மொகரகட்டையை பாரு. என்னடா டிராபிக் ஜாம் பண்றீங்க?
நீ போய் வேலையை பாரு.
நடு ரோட்ல லாரியை நிறுத்தி பண்ணி ஏத்துறீங்க. இதென்ன ஸ்லம் ஏரியாவா? ஒரு பக்கம் இட்லி கடை, இன்னொரு பக்கம் பண்ணி வியாபாரம். என்ன மாமா இது?
கார்பரேஷன் போன் பண்ணுவாப்ல, எல்லாத்தையும் கம்மியான வச்சிருவோம்.
ஏய், என்ன மாதிரி டீசென்ட் பீப்பிள் இருக்கிற ஏரியால உன்ன மாதிரி நாஸ்டி ஃபெலோஸ் எல்லாம் இருக்க கூடாது. இந்த தொழில் பண்ணனும்னா நீ கூவம் பக்கத்துல இருக்கிற ஸ்லம்ல போயிருப்போ.
போகல என்ன பண்ணுவ?
டாப் கியர் போட்டு தூக்கிடுவேன்.
தூக்குடா பாப்போம்.
அட உன் மூஞ்சில என் பீச்சாங்கைய வைக்க.
நீ எல்லாம் சோத்தாங்கை வச்சாலே நாத்த தாங்க முடியாது, இல்ல பீச்சாங்கை வரியா?
ஏய், நீ என்ன பேசுற, என்ன பேசுற?
தள்ளு தள்ளு.
ஏய், உங்கள மாதிரி நாங்க என்ன ஊரை ஏமாத்தி காரு பங்களான்னு வாங்கி வச்சிட்டு இருக்கிறோம் நினைச்சீங்களா?
அது அந்த பாட்டு.
ஏய், இத பார், எவனாவது எங்க தொழிலை பத்தி கேவலமா பேசுறீங்க, மகன தொட்டப்ப கட்ட பிஞ்சிரு பிஞ்சு.
பெரிய இன்டர்நேஷனல் பிசினஸ், வெக்கமெல்லாம் ஒருத்தர் கணக்கு வேற எழுதிட்டு இருக்கா.
ஏய், உனக்கு மட்டும் தான் துப்ப தெரியுமா? எங்களுக்கு தான் துப்ப தெரியும்.
துப்பு.
டேய் கட்டின பொண்டாட்டி துப்பு சொல்றியே, நீ எல்லாம் ஒரு ஆம்பளையே ஒரு பொம்பளையாடா?
என்ன அவன் மட்டும் என்ன நானும் சேர்ந்து
சரி யாரா அவன்?
ஏய், நான் தான்.
ஹாய் மாப்ள, how are you?
என்ன மேன், என்ன குடும்பத்தோட தெருவில் நின்னு துப்பி விளையாண்டுட்டு இருக்கீங்களா?
ம், இவங்க ரெண்டு பேரும் தான் முத முதல்ல துப்புனாங்க மாப்ள.
ஏதாவது நேர்த்தி கடனா உங்களுக்கு? அவன் துப்புனா உன் புத்தி எங்க மேன் போச்சு?
நான் பழிக்கு பழி துப்பிட்டேனே.
உன்னை திருத்தவே முடியாது. ஒரு மாஜி கவர்மெண்ட் சர்வெண்ட், ஒரு லோக்கல் பண்ணி மேய்க்கிறவங்க, இவங்க ரெண்டு பேரும் சண்டை போட்டுட்டு இருக்காங்க தெருவுல. அதை நீ வேடிக்கை பார்த்துட்டு நிக்கிற.
ஏய், ஃபாரின்கார பொறம்போக்கு என்ன?
ஏய் வெள்ளை பண்ணி கவர்னரு, லாரிக்குள்ள Dress போடாம நிக்குது, நீ வெளியே Dress போட்டுட்டு நிக்கிற. ஏய், உன் மிஸ்ஸஸ் ஓவரா பேசுறா, சொல்லி வை.
அவ என்னையே அப்படித்தான்டா கால காலமா பேசிக்கிட்டு இருக்கா. உன்னைய பேசினா மட்டும் கண்டுக்கணுமாக்க நானு?
ஏண்டா அதெல்லாம் உனக்கு ப்ரௌடா? அதுல உனக்கு பெருமையாடா? எல்லாம் உன்னால வந்தது. உன்னை யாருமே இந்த ரூட்ல எனக்கு வீடு கட்டி வைக்க சொன்னது. ஒண்ணு வீட்டை மாத்து, இல்லாட்டி ரூட்டை மாத்து.
முன்னாடி பேசுறாவ
இப்ப நான் எந்த வழியா நான் வெளியே போறது?
ஏன் வேணும்னா நானும் என் புருஷனும் பிரிட்ஜ் கட்டி கொடுக்குறோம், அதுல போறியா?
அப்படி பேசுறேன் கில்லாடி.
போடா போக்கத்த பயல.
பிரிட்ஜ் நல்ல ஐடியா. மேயர் இது விஷயமா பேசுறேன்.
என் பொண்டாட்டில சரியான ஆம்பளையா இருந்தா பேசி ஜெயிச்சு பாருங்கடா.
போடா போடா போடா,
டேய் மச்சான்,
நானே முடியாம தாண்டா அவன் சொல்றத இன்ன வரைக்கும் கேட்டுக்கிட்டு இருக்கேன்.
ஏய் போடா போடான்றா, வா வா
அவன் இருக்க வரைக்கும் என்ன எவனும்
மச்சான் டேய்
வா, தைரியம் இருந்தா
அசைக்கப்படாது. ஏத்துறா ஏத்துறா
வாடா.
ஏத்துறா.
ஏத்து பாரு.
மாப்ள மாப்ள என்ன விட்டு போறீங்களே?
பரதேசி இப்படி பண்ணிட்டு
மாப்ள
கார்ல ஏறினா காலை வெட்டிடுவேன்.
போறேன்.
பண்ணி லாரியில ஏறு, அப்பதான் இதத்தோட இனம் சரியா இருக்கும்.
நைனா ரோடு சீன் பாத்துக்கா நைனா, நீ இதான் ரோடு சீன். இவங்கள நம்புன நடு ரோட்லயே அனாதையா நிக்க வேண்டியதா நீ.
அது நான் பாத்துக்கிறேன், நான் ஓடி போய் ஏறிக்கிறேன். மருமகளே ஒரு கிலோ ஃபோர் கூட ஃபைல்ஸ் கம்ப்ளைண்ட் பர்ஸ் வீட்டில் வச்சுட்டு நாளைக்கு தர்றேன்.
என்ன என்னத்துக்க டப்பு?
ராஜா கடன் அன்பை முறிக்கும்.
இனிமேல் முறியறதுக்கு நம்ம குடும்பத்தில் என்னப்பா இருக்கு? ஒரு கிலோ கொடு ஜெனிஃபர்.
அஸ்க
ஜெனிபர், நம்மட கடிக்கிற அந்த பண்ணி ஒண்ணு இருக்குல்ல, அதை கொஞ்சம் இறக்கி விட்டு.
ஆமா ஆ
எதுக்குப்பா?
ஏன் பண்ணிக்கு பைல்ஸ் ஒன்ன கடிச்சா அதுக்கு சரியாயிரும்.
ஐயோ ஐயோ ஐயோ
விடாதீங்க, புடிச்சு கட்டி வைங்க.
நைனா ரோடு சீன் பாத்துக்கா நைனா, நீ இதான் ரோடு சீன். இவங்கள நம்புன நடு ரோட்லயே அனாதையா நிக்க வேண்டியதா நீ.
அது நான் பாத்துக்கிறேன், நான் ஓடி போய் ஏறிக்கிறேன். மருமகளே ஒரு கிலோ ஃபோர் கூட ஃபைல்ஸ் கம்ப்ளைண்ட் பர்ஸ் வீட்டில் வச்சுட்டு நாளைக்கு தர்றேன்.
என்ன என்னத்துக்க டப்பு?
ராஜா கடன் அன்பை முறிக்கும்.
இனிமேல் முறியறதுக்கு நம்ம குடும்பத்தில் என்னப்பா இருக்கு? ஒரு கிலோ கொடு ஜெனிஃபர்.
அஸ்க ஆ ஆமா ஆ
ஜெனிபர், நம்மட கடிக்கிற அந்த பண்ணி ஒண்ணு இருக்குல்ல, அதை கொஞ்சம் இறக்கி விட்டு.
எதுக்குப்பா?
ஏன் பண்ணிக்கு பைல்ஸ் ஒன்ன கடிச்சா அதுக்கு சரியாயிரும்.
ஐயோ ஐயோ ஐயோ
விடாதீங்க, புடிச்சு கட்டி வைங்க.
நைனா ரோடு சீன் பாத்துக்கா நைனா, நீ இதான் ரோடு சீன். இவங்கள நம்புன நடு ரோட்லயே அனாதையா நிக்க வேண்டியதா நீ.
அது நான் பாத்துக்கிறேன், நான் ஓடி போய் ஏறிக்கிறேன். மருமகளே ஒரு கிலோ ஃபோர் கூட ஃபைல்ஸ் கம்ப்ளைண்ட் பர்ஸ் வீட்டில் வச்சுட்டு நாளைக்கு தர்றேன்.
என்ன என்னத்துக்க டப்பு?
ராஜா கடன் அன்பை முறிக்கும்.
இனிமேல் முறியறதுக்கு நம்ம குடும்பத்தில் என்னப்பா இருக்கு? ஒரு கிலோ கொடு ஜெனிஃபர்.
அஸ்க ஆ ஆமா ஆ
ஜெனிபர், நம்மட கடிக்கிற அந்த பண்ணி ஒண்ணு இருக்குல்ல, அதை கொஞ்சம் இறக்கி விட்டு.
எதுக்குப்பா?
ஏன் பண்ணிக்கு பைல்ஸ் ஒன்ன கடிச்சா அதுக்கு சரியாயிரும்.
ஐயோ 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 ஐயோ.
விடாதீங்க, புடிச்சு கட்டி வைங்க. ஓடாத ஓடாத, விடியா விடியா விடியா.
டேய் நிப்பாடா நிப்பாட்.
என்ன சாங் முடிஞ்சிச்சா?
டேய், இங்க சந்தோஷ் எங்கடா இருக்கான்? நீ இங்கதான் இருக்கியா? ஏன்டா வீட்டுல என் தங்கச்சி அனாதை அள விட்டுப்புட்டு இங்கேடா அவளோட கூத்தடிச்சுக்கிட்டு இருக்க?
டேய் காட்டு மிராண்டி, உன்னை இவளை யாரா உள்ள விட்டது? வாசல்ல செக்யூரிட்டி தண்ணி போட்டானா? முட்டாள். உன் சிஸ்டர் கூட நான் எப்படா டான்ஸ் ஆட முடியும்? டான்ஸ் ஆடுற பாடி ஆடாது. பூதம் மாதிரி வயித்தை இவ்வளவு பெருசா வச்சிருக்கா. அவ கூட இந்த மாதிரி சேர்ந்து ஆட முடியுமாடா?
அங்க பாருங்க.
டேய், அவ அப்படி ஆனதுக்கு காரணமே நீதான்.
ஆட முடியுமா?
இப்ப புது கேவலமா பேசுற தங்கச்சி ராஸ்கல்.
ஏய், அட பாவிங்களா, என்ன அநியாயம்டா சாமி நடக்குது. ஏய், நீங்க எல்லாம் குடும்பம் நடத்துறவங்களாயா? புருஷனும் பொண்டாட்டி இப்படி ஜோடி சேர்ந்து வந்து குடிச்சிட்டு கும்மாளம் போடுறீங்களா, உங்களுக்கு வெக்கமா இல்ல?
She is not my wife. My wife is there.
ah, ஐயோ, உன் புருஷன் எங்கடி?
My husband is there.
அட பாவிங்களா, அசிங்கமா இல்ல, வெக்கமா இல்ல? உன் புருஷன் இன்னொருத்திக்கு விட்டு கொடுத்துட்டியா? உன் பொண்டாட்டி நீ கை மாத்திட்டியா? அடியே வாடி இந்த பக்கம், எல்லாம் வெளியில போங்கடா, டேய் வெளியில போங்கடா.
Hey, what the hell she's blabbering? Come on, let's go.
டேய், என்னடா புருஷன் முண்டாட்டிய மாத்திட்டு கூத்த அடிக்கிறீங்க? ஓடுங்கடா,
என்ன நடக்குதுன்னே தெரியலடா. ஐயோ, ஃபாரின் ட்ரிங்க்ஸ் எல்லாம் வேஸ்டா போகுதேடா பாவிங்களா.
பிராந்தி பாட்டில அடிக்க வச்சிருக்கீங்க. ஏய்,
நிக்காத ஓடு.
ஐயோ, பண்ணி பார்ட்டிங்க வந்து ஃபாரினர்ஸ் அடிக்கிறார்களே.
டேய், இனிமேல் இந்த மாதிரி கிளப்பு இந்த உலகத்துல எந்த மூலையில இருக்க கூடாதா?
இதுக்கெல்லாம் டேபிள் சேர் வர அடி திம்சம் பண்ணிடுற பாரு. ஏய் தலை தலை ஏய் ஏய்,
Ladies and gentlemen, சீமான் சிவாட்டிகளே, அட பாவிங்களா ஓடாதீங்கடா.
பெரிய
இன்சூரன்ஸ் இருக்குதுடா, சொன்னா கேளுடா, போகாதீங்க. Don't go, stay cool.
டேய் நில்றா, இந்த பார், இனிமே நீ இந்த மாதிரி கிளப்பே நடத்த கூடாது.
ஓ
அதை மீறி நடத்துன என் தங்கச்சி விதவையானாலும் பரவாயில்ல, உன்னை உசுரோட வச்சு கொளுத்தி முடிய ராஸ்கல். பாடி போலாம்.
அட பாவிகளா, ஃபுல் போதையில இருக்கிற ஒவ்வொருத்தரும் குழந்தை மாதிரிடா. அவர் ஏடா போட்டு அடிக்கிறீங்க? என் கிளப் ஃபுல்லா அடிச்சு உடைச்சிட்டீங்களாடா. நாளைக்கு வர்றேன்டா, இந்த சந்தோஷ் யாருங்கிறத காட்டுறேன்டா. டேய் ரெட் பிரிக், மண்ணங்கட்டி வெளியே வாடா. நீ வரமாட்டடா, நான் உள்ள வந்து உன் கதையை முடிக்கிறேன்டா. இன்னையோட உன் சாப்டர் க்ளோஸ்டா. ஒழுக்கமா நேர்மையா தண்ணி அடிக்கிறதுக்கு ஒரு கிளப் ஓபன் பண்ணா அதை ஆள் வச்சு அடிக்கிற. ஏய் ரெட் பிரிக், நான் தாயா, நான் தான்.
யாராவது வீட்டுக்குள்ள வந்து சத்தம் போடுறது நான்சென்ஸ்.
நான் எவ்வளவு டென்ஷனா வந்திருக்கிறேன், நீ என்னடா நான் ஃபர்ஸ்ட் நைட் எஃபெக்ட்ல ஆப்பிள் வெட்டி சாப்பிட்டுட்டு இருக்கேன். உனக்கெல்லாம் ஒரு ஊஞ்சல்.
ஆ ஆ ஆ மாப்பிள்ள நீங்களா?
ஏய், என்ன மல்லாக்கு படுத்து நாய் மாதிரி காலை தூக்குற?
How are you?
ஆக்காட்டியா? ஆக்காட்டு ஆக்காட்டு. வர்ற அவசரத்துல புல்லட் போட மறந்துட்டேன் போல இருக்கு. சை,
நல்ல வேலை சுட்டிருந்தீங்கன்னா அம்மானு கூப்பிடுற வாய் அகோரமா கிழிஞ்சிருக்கும்.
அப்படியா? கமெண்ட் அடிக்கிற? எந்திரியா எந்திரியா. ஓவர் வெயிட் என்னால தூக்க முடியாது. எந்திரி, ஓவர் வெயிட் எந்திரியா. என்னமே நினைச்சிட்டு இருக்க? என்கிட்ட டபுள் கேம் பிளே பண்றியா? டைரக்டா என் கூட மோதுறதுக்கு பயந்துகிட்டு இன்டைரக்டா மோதுறியா? உன் பையன் அந்த கருப்பு ஓனானையும் அந்த பண்ணி மேய்க்கிற பொம்பளையும் சேர்த்து விட்டு என் கிளப்புக்கு அனுப்புறியா நீ? அவங்க என்ன பண்ணிருக்காங்க தெரியுமா? என் கிளப்பையே அடிச்சு உடைச்சு நாசம் பண்ணிட்டாங்க ஐயா.
அப்படியா?
ஆமாய்யா, போய் பாரு. இங்கிலீஷ் படத்து கிளைமாக்ஸ் மாதிரி டேமேஜ் ஆகி கிடக்குது கிளப்பு. ஏன் அப்படி பண்ண? இப்ப எனக்கு நடந்த இன்சல்ட்டுக்கு என்ன பண்ண போற?
என்ன மாமா இப்படி பேசுறீங்க? நேரா போற, எல்லாத்தையும் செருப்பால் அடிக்கிற, மொத்த குடும்பத்தையும் உன் கால் வந்து மன்னிப்பு கேட்க சொல்றேன். என்ன
Okay, follow me.
அதுலயும் ஒரு டேஞ்சர்.
என்ன மாப்பிள?
எல்லாம் ஸ்லம் பீப்பிள், ரவுடி எலிமெண்ட்ஸ். போனோம்னா பெண்ட கழட்டிடுவானுங்க, நம்ம உயிருக்கே ஆபத்தா போயிருமே.
அடியால வச்சு அடிப்போம்.
அத்தனை அடியாளும் சரி, இவன் ஒரு ஆளும் சரி.
யாரு?
நம்ம வீட்லயே ஒரு ஆள் இருக்கானே, டாடா சஃபாரி சைஸ்ல.
சின்ன மாப்பிள்ளை சொல்றீங்களா?
அந்த பாடி முன்னாடி போனாதான் நம்ம பாடி சேஃப்டியா இருக்கும். பின்னாடி
கூப்பிடுற இறங்குற. யோ வாயா. சின்ன மாப்பிள்ளை என்ன நடந்ததுன்னு தெரியுங்களா?
சி வாய மூடு. எல்லாம் தெரியும், எல்லாம் கேட்டுட்டு தான் இருந்தேன்.
டாடா சஃபாரி கேட்டீங்களா?
மறுபடியும் டபுள் கேம் ப்ளே பண்ணாத நீ.
கிளியர் பண்ணு.
ஏய் லுக் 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 மேன், உனக்கு எனக்கு ஆயிரம் பிரச்சனை இருக்கு, அதெல்லாம் அப்புறம் பாத்துக்கலாம்.
இருக்கு, பாத்துக்கலாம்.
ஏதோ இந்த நேரத்துல உதவி நீ என் காலில் விழுந்து கெஞ்சுற. இப்ப வந்திருக்கிறது பணக்காரனுக்கு ஏழைக்கு நடுவுல இருக்கிற பிரச்சனை. இந்த நேரத்துல நம்முடைய ஒற்றுமையை நம்ம காமிச்சாகணும். ஏன்னா நம்ம எல்லாரும் பணக்கார வர்க்கம்.
வர்க்க ஒற்றுமை ஜிந்தாபாத்.
Shut up! Follow me.
இது
என்ன மேன், சித்திர பொருட்காட்சியை வேடிக்கை பார்க்கற மாதிரி பாக்குற? என் கிளப் அடிச்சு நொறுக்கிட்டு இவன் விழா கொண்டாடிக்கிட்டு இருக்கானுங்க, அதை வேடிக்கை பாக்குறியா? கூப்பிடு மேன், அந்த பண்ணி பார்ட்டி வத்தல் முறுக்கு பார்ட்டி எல்லாம் வெளியே கூப்பிடியா?
டேய் எல்லாரும் வெளியே வாங்கடா, இல்ல நான் மொத்த குடும்பத்தையும் வீட்டோட வச்சு கொளுத்தி போடுவேன்.
ஆ
மாப்பிள்ளை, நீங்க இருக்கிற தைரியத்துல தான் சவுண்டே விட்டேன்.
ம்
உன் பேரு உண்மையிலேயே மண்ணாங்கட்டியா இருந்தா, நீ சரியான ஆம்பளையா இருந்தா கொளுத்தியா பாப்போம்.
இனியா ஃபாதர் மேலே ஃபயர் பாக்ஸ் தூக்கி போடுறான். உயிரோடு இருக்கும்போதே ஒரு கொல்லி வைக்க பாக்குறான். நீ பார்த்து சும்மா நிக்கிற.
வைப்பான் வைப்பான். ஏண்டா டேய், எதுக்குடா மாப்பிள்ளையோட கிளப்ப போய் அடிச்சு வருங்க?
ம் ம்
மரியாதையா அவர் கால் விழுந்து மன்னிப்பு கேளுங்க. காலை தூக்கு மாப்பிள்ளை.
Take it,
நான் ஏன் அவன மன்னிப்பு கேட்கணும்? மரியாதையா அந்த வெண்குசக்காரனா என் கால்ல வந்து மன்னிப்பு கேட்க சொல்லு. ஐயால உடம்புல ஒரு பயலுக்கு உயிர் இருக்காது. இந்த பார், ஒழுங்கு மரியாதையா என் தங்கச்சியை கூட்டி போய் இந்த பயல குடும்பம் நடத்த சொல்லு. இல்ல கிளப்பு மட்டும் இல்ல, ரோட்ல கண்ட இடத்துல அடிபட்டு செத்து போவீங்க நீங்க.
get back. ஒரு பத்தாயிரம் தள்ளி நின்னு பேச கிட்டத்துல வராத போ.
ஏண்டா? ஏன் ஏன்
பண்ணி ஸ்மெல் அடிக்குது மேன், பேட் ஸ்மெல்.
டேய், தொழிலை பத்தி பேசாத.
ஆமா, பெரிய மல்டிநேஷனல் கம்பெனி வச்சு நடத்துறா. போடா டேய். ஏய், இவ்வளவு பெரிய உடம்பு எது கூட்டு வந்திருக்கிற? அவுத்துடு மேன், அவுத்துடு.
அதான் நான் இறங்கு மாப்பிள்ளை.
யோ நீ போய் ஆரம்பியா.
ஐயோ
ஏய், ஏய், அப்ப மேல வந்து விழுந்த நீ?
ஏ அந்த ஆள் தானே தள்ளி விட்டான்.
அவன் தள்ளிவிட்டா மேல வந்து விழுவியா நீ? ஏய் ஏய் ஏய், பைல்ஸ வச்சுக்கிட்டு மோதி பாக்குறா நீ. வாரியா ஒத்து குத்த, வா வா வாயா.
ஏய்
என்ன மேன், பெரிய கர்ண மல்லேஸ்வரி நினைப்பா, சிட்னி ஒலிம்பிக்ஸ் வேடிக்கை பாக்குற மாதிரி பாக்குற, என்னன்னு கேட்க மாட்டே நீ?
ஏய் ஏய், கல்ல இருக்காத, கல்ல கீழ போடியா.
மாமா என்ன இது புலிவேஷம்?
வா வா.
சண்டை ஆரம்பிங்க.
இப்ப தானே வீடு கட்டிட்டு இருக்கேன். வீக்னஸ் பார்த்து அடிக்க வேணாமா?
வீக்னஸ்.
வீக்னஸ் தெரிஞ்சிருச்சு. எப்படி நம்ம கட்டிங்க?
ஏய், ஏன் கட்டிங்க பாரியா, ஏன் ஏன் கட்டிங்க பாரு. கட்டிங்க காட்டுற நீ, கட்டிங்க இந்த கட்டிங்க இந்த காட்டா.
ஐயோ
மாமாவையா உதைச்ச?
ஆமா டிரைவர் வண்டி ஆடு.
எஸ்கேப் ஆவறான், விடாத.
யாரா உனக்கு டிரைவர்?
ஐயா ஐயோ அடிக்கிறாங்களே.
Stop. Kerchief, you carry on.
ஜனிமா
ஐயோ,